வராக அவதாரத்தின் கதை. பண்டைய காலத்தில் பூமி மாதா மீது ஒரு பேராபத்து வந்தது. ஹிரண்யாக்ஷன் என்ற அரக்கன் தனது தவ பலத்தால் மிகுந்த வலிமை பெற்று மூன்று உலகங்களையும் அச்சுறுத்தினான். அவன் எவரையும் மதிக்கவில்லை. தேவர்களையும் யஜ்ஞங்களையும் தர்மத்தையும் குலைத்தான். இறுதியில் அவன் பூமியை பிடித்து ஆழ்ந்த பாற்கடலின் அடிக்குள் மறைத்தான். தேவர்கள் துன்பத்தில் அழுதனர். உலகம் அழிவின் விளிம்பில் இருந்தது. அப்போது விஷ்ணு பகவானின் கருணை வெளிப்பட்டது. அவர் ஒரு அதிசயமான வடிவம் எடுத்தார். Varaha Avataram. ஒரு மாபெரும் காட்டுப்பன்றி போல வலிமையோடு சத்தமிட்டு பாய்ந்தார். வானுலகமே அதிர்ந்தது. தேவர்கள் சந்தோஷத்தில் முழக்கமிட்டனர். வராகன் கடலுக்குள் பாய்ந்து தனது கூர்மையான கொம்புகளால் பாற்கடலின் அடியை தேடினார். அங்கே துன்பத்தில் அழுத பூமி மாதாவை கண்டார். வராகன் தனது கொம்பில் பூமியை சுமந்து மெதுவாக மேலே கொண்டு வந்தார். அந்த காட்சி அற்புதமாக இருந்தது. ஆனால் ஹிரண்யாக்ஷன் சும்மா விடுவானா? அவன் கோபத்தில் வராகனை தடுத்தான். பிரபஞ்சமே குலுங்கும் அளவுக்கு இருவருக்கும் பல நாட்கள் போர் நடந்தது. இறுதியில் விஷ்ணு வராக வடிவில் ஹிரண்யாக்ஷனை அழித்தார். அசுரனின் அகந்தை முடிந்தது. பின் பூமியை தனது கொம்பில் சுமந்து பிரபஞ்சத்தின் நீரிலிருந்து மேலே கொண்டு வந்து தன் நிலையான இடத்தில் நிலைநிறுத்தினார். தேவர்கள் மகிழ்ந்து, நாராயணா, நீதான் உலகின் காப்பாளன் என்று ஸ்தோத்திரம் பாடினர். நன்றி.